Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்கும் டெய்லி தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் சாம்பார் செய்கிறதுக்கோ இல்லை மற்ற ரெசிபி செய்கிறதுக்கோ நம்ம வந்து பருப்பெல்லாம் வேக வைக்கிறோம் அப்படின்னா குக்கர்லேருந்து விசில் வரும்போதே கூடவே ஃபுல்லாக தண்ணியும் சேர்ந்து வெளியில் வந்து அடுப்பை சுற்றி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே தெரிச்சிடும். இந்த மாதிரி குக்கர்லேருந்து தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீடியோஸ்லேயே நான் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இப்போ நான் சொல்ல போகிறதும் கூட ரொம்பவே புதுசான எஃபெக்டிவான ஒரு ஐடியா தான். பருப்போட நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன ஸ்பூனையும் நான் வந்து சேர்த்து குக்கர் உள்ளேயே போட்டுடுறேன். இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் இருக்கணும். பிளாஸ்டிக் ஸ்பூனை வந்து உள்ளே போட்டுறாதீங்க. அடுத்து வந்து நம்ம எப்பயும் போல் குக்கரை மூடி வெயிட் சேர்த்து இதை வேக வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்பூனை உள்ளே போட்டு வைக்கும்போது குக்கர்லேருந்து தண்ணி எதுவுமே உங்களுக்கு வெளியில் வராது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்பூனை நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப சூடாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக எடுங்க. பருப்பு பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம லைட்டாக அழுத்தி விட்டாலே சூப்பராக மசிஞ்சிடும். ஸோ இனி வந்து நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவுமே வெளியில் வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சமையல் கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றியும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கீரை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க பூச்சிக்கீரை அப்புறம் வதங்கின கீரை எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே வச்சு ஃபுல்லாக கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் போட்டு நல்லா கழுவுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. கீரையில் வந்து உங்களுக்கு பெருசாக அழுக்கு எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக மண் தூசி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தண்ணியில் அலசி எடுத்தாலே ஈஸியாக போயிடும். கீரைன்னு மட்டும் இல்லை, எந்த காயாக இருந்தாலுமே சரி நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா தான் அதை வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு அலசிட்டு மேலாப்பில் இருக்கக்கூடிய இந்த கீரையை மட்டும் அப்படியே வெளியில் எடுத்துருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கீரையை பாத்திரத்தோடய வச்சுக்கிட்டு அப்படியே தண்ணியை மட்டும் கீழே கொட்டுவாங்க. அப்படி நம்ம செய்யும்போது மண் வந்து ஃபுல்லாக அடியில் தங்கிரும், தண்ணியோட வெளியில் போகாது. ஸோ நம்ம மறுபடியும் அதில் கீரையை வைக்கும்போது மண் ஃபுல்லாகவே கீரையில் ஒட்டிக்கும். ஸோ நல்லா அலசிட்டு நீங்கள் கீரையை மட்டும் வெளியில் எடுத்துருங்க. அடுத்து இந்த கீரையை கட் பண்ணும்போதுமே இந்த தண்டு பகுதி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய கத்தி வச்சு கட் பண்ணோன்னா எவ்வளோ கீரையாக இருந்தாலும் சரி நம்ம வந்து ஒரே தடவையிலே ஃபுல்லாக கட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி சின்ன கத்தியெல்லாம் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ண முடியும். இது வந்து நமக்கு டைமும் நிறைய இழுக்கும். ஸோ பெரிய கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கி ஒரு நாலஞ்சு நாள் ஆயிட்டாலே நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலை அப்படின்னா இது ஃபுல்லாகவே முளைக்க ஆரம்பிச்சிரும். முளைச்ச உருளைக்கிழங்கு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உருளைக்கிழங்கு வந்து எவ்வளோ நாளானாலும் சரி கொஞ்சம் கூட முளைக்காமல் நம்ம வாங்குற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேஃபாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பேப்பர் பேக்கு தான். இந்த மாதிரி பேப்பர் பேக்கெல்லாம் நம்ம வந்து கடையில் ஏதாவது பொருட்கள் வாங்கும்போது போட்டு தருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம அப்படியே கீழே தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பேப்பர் பேக்கில் நம்ம வந்து குட்டி குட்டியாக ஓட்டு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பேப்பர் பேக்கில் காற்று போகிறதுக்கு ஏற்ற மாதிரி கேப் இருக்கணும். ரொம்ப பெரிய ஓட்டையெல்லாம் போட வேண்டாம், சின்ன சின்னதாக அங்கங்கே நான் ஒரு நாலஞ்சு ஓட்டை போட்டாலே போதும். இப்போது இந்த பேக்கில் நம்ம வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுட்டு இதை வந்து டைட்டாலாம் கவர் பண்ண வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி மடித்து விட்டாலே போதும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எப்போவுமே காயெல்லாம் போட்டு வச்சுருக்க ட்ரேயில் வச்சுக்கலாம். இப்போது இந்த பேக்லேயே நீங்கள் வந்து உருளைக்கிழங்கோட பூண்டையும் சேர்த்து போட்டு வைக்கிறதா இருந்தாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது உருளைக்கிழங்கு வந்து எவ்வளோ நாளானாலும் சரி இதில் வந்து முளைக்கவே முளைக்காது. நம்ம வாங்கி வச்ச மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்பு தான். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இங்கே நான் வந்து கொலுசு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொலுசு இல்லை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மற்ற வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண இதோட கலர் எல்லாமே மங்கிட்டு ரொம்ப கருப்பாயிரும். இந்த மாதிரி கொலுசெல்லாம் நமக்கு வந்து கருத்து போயிடுச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம கடையில் கொடுத்து தான் பாலிஷ் பண்ணி வாங்குவோம். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி கடையில் கொடுக்கவே மாட்டீங்க. கடையில் கொடுத்தா எவ்வளோ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம வீட்டிலையே சூப்பராக பாலிஷ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இது கூடவே நம்ம வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு அலுமினியம் ஃபாயில் எடுத்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு ரெண்டு பீஸ் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது கூடவே நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கொலுசை இது உள்ள சேர்த்துடலாம். இப்போது இந்த தண்ணி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த பேக்கிங் சோடா வந்து இந்த கொலுசில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துரும். இந்த அலுமினியம் ஃபாயில் வந்து கொலுசுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஷைனிங்கை கொடுக்கும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த தண்ணியோட கலரை பாருங்கள், ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த ஃபாயிலோட மேலே பார்த்தீங்கன்னா கருப்பாக ஒரு லேயரே படிஞ்சிருக்கும். அது ஃபுல்லாகவே அழுக்கு தான்.
இப்போது அடுத்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ல கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துட்டு இது ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். கொலுசோட ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம டூத் பேஸ்ட் வச்சு தேய்க்கும் போது கொலுசுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஷைனிங் கிடைக்கும். கொலுசு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதை நான் உங்களுக்கு கழுவிட்டு காட்டுறேன் பாருங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இதை பார்த்தீங்கன்னா நான் இன்னும் பேஸ்ட் போட்டு தேய்க்காத கொலுசு. இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நீங்களே பாருங்கள். இதையும் நான் வந்து டூத் பேஸ்ட் போட்டு தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ரெண்டுத்தையுமே இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து உங்களுக்கு தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கொலுசை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் முன்னாடி காட்டினதுக்கும் இப்போ காட்டுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குது. இந்த கொலுசை வந்து நான் எத்தனையோ மெத்தடில் க்ளீன் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு எனக்கு ரிசல்ட் கிடைச்சதே இல்லை. எனக்கே உண்மையிலே ரொம்ப ஆச்சரியம். கொலுசு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற கிண்ணம், டம்ளர் இல்லை ஸ்பூன் எந்த வெள்ளி பொருட்களாக இருந்தாலும் சரி, இதே மெத்தடில் நீங்கள் வந்து சூப்பராக பாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் இல்லை ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூமை இந்த மாதிரி ஷால்லையோ இல்லை நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் சாரியில் தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போவோம். இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரெஸ்ஸில் ஸ்ப்ரே பண்ணிட்டு போகும்போது இந்த ஸ்மெல் நமக்கு ரொம்ப நேரத்துக்கு நிற்காது. நம்ம வீட்டில் இருந்து கிளம்பி கொஞ்சம் நேரம் ஆனாலே நமக்கு வந்து வேர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சென்ட்டோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போயிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வாஸ்லின் எடுத்துக்கங்க. இது வந்து எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக எடுத்து லைட்டாக இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சென்ட்டை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த சென்ட்டோட ஸ்மெல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் வெளியில் போயிட்டு திருப்பியும் வீட்டுக்கு வர்ற வரைக்குமே இந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நான் போன வாரம் ஒரு வீடியோவில் நம்ம கடையிலேருந்து மஷ்ரூம் வாங்கும்போது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணி வாங்குறது, அந்த மஷ்ரூமை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மஷ்ரூமை எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எத்தனை நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான டிப் தான் இது. மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா கடையில் இந்த மாதிரி டப்பாவில் தான் நமக்கு வந்து பேக் பண்ணி தருவாங்க. இந்த மஷ்ரூமில் நிறைய கருப்பு கருப்பாக அங்கங்கே ஒட்டி ஒட்டி இருக்கும். இதை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதெல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ அப்படி இல்லைன்னா சின்ன துணி எடுத்துட்டு இது ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துருங்க. லைட்டாக தட்டி விட்டிங்கனாலே போதும், இது எல்லாமே ஈஸியாக வந்துடும். அடுத்து இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துட்டு அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஆடி யூனிராப்ஸோட பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வச்சு ஸ்டோர் பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மஷ்ரூம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மேலேயும் அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் டப்பாவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் சில்லர் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பால் பட்டர் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அதில் வச்சு நீங்கள் இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கவே கூடாது. ஏன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறமா மஷ்ரூமோட கலர் வந்து ஃபுல்லாக கருப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மஷ்ரூம் ரொம்ப தண்ணி விட ஆரம்பிச்சிரும். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக இந்த மாதிரி போண்டாவெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கடலை மாவு தான் சேர்ப்போம். ஸோ இந்த மாதிரி கடலை மாவு மட்டும் சேர்க்காம கடலை மாவு கூடயே நம்ம வந்து இன்னொரு மாவையும் சேர்த்து செய்யும்போது இந்த போண்டா வந்து டீ கடை ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கடலை மாவு சேர்த்த அதே அளவுக்கு இது கூட நம்ம வந்து மைதாவும் சேர்க்க போகிறோம். என்னடா போண்டாவுக்கு மைதா சேர்க்குறாங்களே நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி மைதா சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீ கடையிலலாம் வெறும் கடலை மாவு மட்டும் சேர்க்க மாட்டாங்க, இந்த மாதிரி மைதாவும் சேர்த்து தான் செய்வாங்க. அடுத்து இதோட நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும். மாவு பொருட்கள் வந்து இவ்வளோ தான். அடுத்து நம்ம எப்போவுமே போண்டாவுக்கு சேர்க்குற மாதிரி கட் பண்ண வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், மல்லி இலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக நான் வந்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதை சேர்க்கும் போது இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நமக்கு செரிமானத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்ல ஒரு போண்டா மாவு பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து கொஞ்சமாக சோடா மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு வந்து இதில் சேர்க்கலை. மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டியான பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துடலாம்.
இதை ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து உள்பகுதி எல்லாமே ஒரே மாதிரி நல்லா ஈவனாக வெந்து வரும். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த போண்டா பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளக்க நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கடலை மாவு கூடயே சம அளவு மைதாவும் சேர்த்து போண்டா செஞ்சு பாருங்கள். இது எப்போவுமே இதே மாதிரி தான் போண்டா செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.